யோசேப்புக்கு பின்பதாக ஒரு புதிய ராஜன் தோன்றினான். இஸ்ரவேல் ஜனங்கள் நம்மிலும் பலத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு கடினமான வேலையை கொடுங்கள் என்று சொல்லி அவர்களை கொடுமையாய் வழிநடத்தினான். அவருடைய வாழ்க்கை அவர்களுக்கு கசப்பாய் மாறிவிட்டது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே பாடுகள் படுகின்ற பொழுது, வேதனைகள் வருகின்ற பொழுது, துன்பங்கள் வருகின்ற பொழுது, துயரத்தின் வழியாய் கடந்து செல்லுகின்ற பொழுது நாம் அவைகளை சகித்துக் கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள், அவர் நம்முடைய பாடுகள் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்தார். அவர் நம்முடைய துக்கங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்தார். அவர் அடிக்கப்படுகின்ற ஆட்டை போல கொண்டு போகப்பட்டார். அவரை கொடுமைப்படுத்தினார்கள், வதைத்தார்கள், ரத்தம் சிந்தினார். எல்லாவற்றையும் பொறுமையாய் சகித்துக் கொண்டார். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள் என்று சொல்லி. யோபுவை நீங்கள் பாருங்கள், யோபுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து போனான், எல்லாவற்றையும் இழந்து போனான். ஆனால் பொறுமையாய் காத்திருந்தான். போராட்டத்தின் நாளெல்லாம் காத்திருக்கிறேன் என்று சொன்னான். பொறுமையாய் காத்திருந்தவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கை பாடுகள் நிறைந்த ஒரு அனுபவமாய் காணப்படலாம். உன்னை சிலர் உபத்திரவப்படுத்திக் கொண்டே இருக்கலாம். நீ இருதயத்திற்குள்ளே வெளியே சொல்ல முடியாத மன அழுத்தங்கள், குமுறல்கள் காணப்படலாம். எல்லாவற்றையும் நீ பொறுமையாய் சகித்துக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு ஒரு மிக சிறந்த ரிவார்டை வைத்திருக்கிறார்.
அவருடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே நீ பொறுமையாய் இருக்கின்ற பொழுது உன்னை உயர்த்த உனக்கு இரட்டிப்பான நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே உபத்திரவப்படுகின்ற பொழுது, வேதனைப்படுகின்ற பொழுது, துன்பப்படுகின்ற பொழுது பொறுமையாய் அவைகளை சகித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய மகிழ்ச்சியை, ஒரு புதிய சந்தோஷத்தை, எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென்.